அத்தை வராங்க.
அடியே கிழவி, உன் பொண்ணு வர்றா.
வாமா விஜயா, சரியான சமயத்துல வந்திருக்க, சாப்பிடலாம்.
ஆ, சாப்பாடு ஒண்ணுதான் எனக்கு இப்ப குறைச்ச.
என்னம்மா என்னாச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? ஆளை காட்டி மயக்கி என் புள்ள சங்கர உங்க வீட்லயே வச்சுக்கலாம்னு பாக்குறீங்களா? என்ன என் புள்ளையும் பிரிக்கலான்னு கங்கணம் கட்டி இருக்கீங்களா?
அம்மா விஜயா, நீ பேசுறது என்னன்னு எனக்கு புரியல.
அமெரிக்காவில இருந்து புள்ள வரானதும் சீக்கிரம் அவனை பாக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? என் வீட்டுக்கு வராம நேரா உங்க வீட்டுக்கு அவன் வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? உங்க பேத்தி கையால அவனுக்கு ஏதோ மருந்து வச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். இனிமே இப்படி கேவலமா நடந்தீங்க உங்க உறவையே நான் அறுத்துக்குவேன்.
அம்மா, ஏன் இப்படி பேசுறீங்க?
சங்கர், என் கூட நீ இப்ப வர வர முடியாதுன்னா என்ன பணமா தான் பாப்ப.
விஜயா,
ஏண்டி உனக்கு மூளை இருக்கா? அந்த வயசானவங்க மனசை வேதனைப்படுத்தி நம்ம பையனை பலவந்தமா கூட்டிட்டு வந்துட்டியே.
கூட்டிட்டு வருவேன். என் புள்ள ஏன் இஷ்டம், மத்தியில அவங்க யாரு? என் பையனோட கல்யாணம் ஏன் இஷ்டப்படிதான் நடக்கணும். அந்த பட்டிக்காட்டுக்காரியை கட்டி வைக்க நான் செத்தாலும் ஒத்துக்க மாட்டேன். வேணும்னா நாலு லட்சத்தை தூக்கி எறிகிறேன். அவளுக்கு வேற சம்பந்தம் பார்க்க சொல்லுங்க.
வாய மூடி. நாலு லட்சம், ஆஹா, நாலு லட்சத்தை தூக்கி எறிவியா? ஏண்டி என் முதல் பொண்டாட்டி, அதான் அவங்க பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் அவங்க எம்எல்ஏ வச்சிருந்த பாசத்தினால வீதி வீதியா வரட்டி வித்து பொழைச்சுக்கிட்டு இருந்த உன்னை கூட்டிட்டு வந்து எனக்கு எனக்கு கட்டி வச்சாங்கடி. அவங்க சொத்து எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி அவங்க பொண்ணு ஸ்தானத்துல உன்னை உட்கார வச்சாங்கடி. அந்த விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம உன் புள்ள அமெரிக்காவில படிக்கிறாங்க அகங்காரத்துல இன்னைக்கு அவங்களை அவமானப்படுத்துறியா? நீ பொம்பளையே இல்லடி, ராட்சசி.
மாப்பிள, விஜயாவை ஒண்ணு சொல்லாதீங்க. ஏதோ பட்டிக்காட்டுக்காரங்க பாசத்தையும் அன்பையும் வச்சுட்டோம். தப்பு எங்க மேலதான் இருக்கு. என்ன இருந்தாலும் படிக்காத ஒரு பட்டிக்காட்டு பொண்ணு அமெரிக்காவுல படிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறது தப்பு தானே மாப்பிள? அம்மா, அவன் உன் புள்ளம்மா. உன் புள்ள கல்யாணத்தை உன் இஷ்டப்படியே நடத்தி வச்சுக்க. கிழவி, நாம வந்த வேலை முடிஞ்சிடுச்சுடி. இன்னும் இங்கேயே நிக்கிற? வா.
மாமா.
அம்மா, என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு ஏன் போன? என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. அத்தைக்கு ஆஸ்தி அந்தஸ்து உள்ள பொண்ணுதான் வேணுமா? மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு சின்ன வயசுல இருந்தே கனவு கண்டுட்டு இருந்தேன். கையில அவர் பேரு கூட பச்சை குத்திக்கிட்டேன். மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்காம போனா நான் எதுக்காக வாழணும்? அதனால இந்த அரளிக்காய சாப்பிட்டுட்டு நான் செத்து போயிடுறேன். மாமா,
கௌரி, உன்னை பிரிஞ்சு நான் போயிடுவேன்னு நினைச்சியா? இங்க பாரு, நம்ம மேரேஜுக்கு எங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க.
நிஜம்தானா மாமா?
உன் மேல சத்தியம்.
எம்மாடியோ கொப்புறானே, அப்படின்னா நம்ம கல்யாணம் சீக்கிரம் நடக்க போகுது.
ஏய்,
எம்மாடியோ கொப்புறானே, பால் டம்ளரை மறந்துட்டு வந்துட்டேன் மாமா.
என்னாச்சு கௌரி? எம்மாடியோ உங்க ஒப்பரான? அதானா, நான் வேற ஏதோ நினைச்சிட்டேன்.
எம்மாடியோ கொப்புறானே, பால் டம்ளரை மறந்துட்டு வந்தா பாட்டியம்மா திட்டும்.
பாட்டிமா தான் இங்க இல்லையே.
அது இல்ல மாமா.
அது சரி, அந்த பால் யாருக்கு வேணும்? ம், போங்க போங்க வா, என்ன வெளியே போக சொல்றியா?
சீ போங்க.
அப்படியா?
நான் அப்பவே சொன்ன தங்கச்சிம்மா, அவங்க ஜாதகம் சேராதே, ஃபியூச்சர் மோசமா இருக்குன்னு சொன்னல, அதே என் பொண்ணை கட்டி வச்சிருந்தா சும்மா சொன்ன புரண்டுடுச்சு நாக்க.
அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ண விஷயம்டா இது. அவங்க ஜாதகத்தை பத்தி இப்ப நீ சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அவங்க முத ராத்திரிய ஜோரா பட்டிக்காட்டுல வைக்கலாம்னு சொல்லியும் கேட்காம பட்டணத்துக்கு அழைச்சிட்டு வந்தீங்க. போகட்டும், இந்த வீட்லயாவது அதை வச்சீங்களா? எங்கேயோ ஊருக்கு வெளியில தோட்டத்துல வச்சீங்க.
என்ன பாட்டி இது? இதெல்லாம் மூட நம்பிக்கை.
உனக்கு தெரியாதியா, அப்பெல்லாம் கல்யாணமான பதினாறு நாள் வரைக்கும் ஊரை மட்டும் இல்ல, வீட்டு வாசல கூட தாண்ட விட மாட்டாங்க.
நீ அமெரிக்காவில படிச்சுட்டு வந்ததுனால உனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்காது. ஏதாவது நடக்கூடாது நடக்கிறப்பதான் நாம நாளையும் யோசிக்க வேண்டியிருக்கு.
இப்ப இதெல்லாம் எதுக்கு? வேண்டான்னு சொல்லி கேட்காம இந்த சனியனை என் புள்ள தலையில கட்டுனீங்க. இதுக்கு ஒண்ணு குறைச்சல.
என்ன தூக்கத்தை கருத்து தொலை இல்லாம என்ன கண்ட இடத்துல குத்துறீங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன்?
என்ன தப்பு செஞ்சேன் நான் கேக்குறேன். என் பக்கத்துல வந்து ஏன்டா படுத்த?
நானும் உங்க பக்கத்துல வந்து படுத்தேன், நீங்க தான் வந்து என் பக்கத்துல படுத்தீங்க.
அட பாவி, தடியா. என்னங்க என்னங்க
ஏன்டி இப்படி அர்த்தராத்திரில கத்துற?
என்னங்க என்ன குத்துறாங்க?
ஏன்டி அவனை குத்துற?
அத சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. இவன் என் பக்கத்துல வந்து
படுத்துக்கிட்டாங்க.
ஓ அதான் இவனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குடி. டேய் நீ வெளியே போய் படு, போ.
சரிங்க. இத பாருங்க, அர்த்த ராத்திரில தூக்கத்துல தெரியாம வந்து உங்க பக்கத்துல படுத்துக்கினாங்க. மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிட்டாங்கடா, போடா போ
மன்னிச்சிடுங்க.
சிச்சி, யாராவது பாத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கடவுளே.
அவன் ஒரு அப்பா வீடு, இத போய் பெருசா பேசுறீங்க.
நீங்க என் பக்கத்துல படுத்திருந்தா அவன் வர போறான்.
என்னங்க என்னங்க குட் மார்னிங்க.
என்னடா
அர்த்த ராத்திரில தெரியாம தூக்கத்துல உங்க பக்கத்துல வந்து படுத்துட்டேன் இல்லைங்களா? தப்பு நடந்திருந்தா மன்னிச்சிருங்க.
படுத்ததுதான் வந்து படுத்த, இப்படி பாக்குறப்பெல்லாம் அதை சொல்லி ஏன்டா என் மானத்தை வாங்குற?
என்னடா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
குட் மார்னிங்க. அர்த்த ராத்திரில தூக்கத்துல தெரியாம வந்து இவங்க பக்கத்துல படுத்துட்டேன் இல்லைங்களா?
ம், ராத்திரி தான் கேட்டுட்டியடா.
தப்பா இருந்தா மன்னிச்சிருங்கன்னு கேட்டாங்க. மறுபடியும் ராத்திரி வரும் இல்லைங்களா?
டேய் போடா.
சரி.
போடா தீவிட்டி. எங்க இருந்துங்க இவனை புடிச்சிட்டு வந்தீங்க? என்னங்க இவனுக்கு ஏதாவது ஒரு ஜூவுல விட்டுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு குரங்கு பக்கத்துல படுத்துக்குவான்.
தனம் தரும், கல்வி தரும், உடலாடும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா மனம், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூம்புகார் அபிராமி கடைக்கண்களே.
படுத்துக்க தாத்தா. பாட்டிமா, ரொம்ப நேரமாயிடுச்சு, படுத்துக்க.
ம்.
என்னம்மா என்ன?
என்னம்மா? அங்க அங்க மாமா மாமா எங்க வந்தாரு?
என்னம்மா?
என்ன நடந்துச்சு? ஓ ஐ சி, எல்லாம் ஆச்சரியமா இருக்கே.
இந்தாங்க சார் ரிப்போர்ட்ஸ்.
ஆ, எல்லாம் நார்மலா தான் இருக்கு. நீங்க ஒரு வேலை செய்யுங்க, ஒரு வாரம் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிய கொஞ்சம் பிரிஞ்சிருக்க சொல்லுங்க.